Hi friends, it's sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ அம்பானியோடைய மகனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஜாம் நகர் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக் ஜாம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள், பெரிய பெரிய விஐபிஸ், பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்துருக்காங்க. அதாவது ஃபேஸ்புக் ஓனரில் ஆரம்பித்து, மைக்ரோசாஃப்ட் பில்கேட்ஸில் ஆரம்பித்து, ட்ரம்ப்போடைய மகள், அதே போல் இங்கே கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அந்த இளவரசர்கள்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சவுதி அரேபியாவோட இளவரசர், குவைத்தோட இளவரசர், துபாயோடைய ஷேக்ஸ்லாம் சொல்லுவாங்களே. ஸோ எல்லாருமே வந்துன்னு இருக்காங்க. பெரிய பெரிய நபர்லாம் வந்துன்னு இருக்காங்க. இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆள் போயின்னு இருக்காங்க. அதில் சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு நடிகருக்கு அவர் இன்வைட் பண்ணது பார்த்தீங்கன்னா அம்பானி ரஜினி சாருக்கு மட்டும்தான். ரஜினி சார் இப்போ போயிருக்காரு. நேற்றுக்கே அவரோட ஃபேமிலியோட அவர் போயிட்டாரு. ஸோ அங்கே அந்த ஜாம்நகரில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு பெற்றிருந்தது. நேற்றுக்கே நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நேற்று நைட்டு அந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீ வெட்டிங் செலிப்ரேஷன் ஃபங்க்ஷன் வந்திருக்கு. அங்கே வந்து வேஷ்டி சட்டையில் ரஜினி சார் கலக்கிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியப்படி, நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியப்படி அவங்களுடைய அந்த ஃபேமிலி மொத்தமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அந்த ட்ரெடிஷ்னல் கல்ச்சரில் அவங்க வந்து அந்த லுக்கில் வந்து காணப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக ரஜினி சார் வேஷ்டி சட்டையில் அற்புதமாக இருந்தார். ஸோ பார்க்கவே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஸோ நிறைய விஐபிஸ்லாம் வந்து ரஜினி சார் வந்து பேசியிருந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தா உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்கும். ராணி முகர்ஜி, ஸோ அதே போல் அம்பானியோடைய அந்த ஃபேமிலி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அவர் ரஜினி சார் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ ஹம்பிளாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக இருந்தாங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ஆக்டர்ஸ்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க, பாலிவுட்ல இருக்கக்கூடிய கான்கள் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், ஸோ ரன்வீர் கபூர், ஸோ அவங்களாம் கூட இந்த ஃபங்க்ஷன் வந்திருந்தாங்க. அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப கிராண்டான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப ஒரு ஸ்டைலிஷாக இருந்தாங்க. ஆனால் ரஜினி சார் அதுக்கு அப்படியே நேர்மாறாங்க. நம்ம ஊர் பாரம்பரியப்படி ட்ரெஸ் போட்டுட்டு ரொம்ப சாஃப்ட் அண்ட் கார்னராக அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு எலகண்ட்டாக இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுதான் ரஜினி சார் அமைதியாக இருந்துட்டு இது பண்ணார். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய ஜாம்பவாங்களாம், உலகத்தோட பெரிய பெரிய பணக்காரங்களாம் கூட கூடிய ஒரு இடத்துல தான் வந்து தன்னுடைய இடம் எது, தன்னுடைய பேக்ரவுண்ட் என்னது, நாம எப்படி நம்மளோட குணாதிசயங்கள் எப்படி அதை மற்றவங்களுக்காக மாற்றிக்காம அப்படியே அவர் அவராகவே இருந்தது தான் ஒரு சூப்பரான ஒரு உதாரணமாக நான் பார்க்குறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.